காங்கிரஸ் பேரியக்கத்தின் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் புதிய ரத்தங்களை பாய்ச்சுவதற்கும்
டேய் வால் டியூப் சும்மா இவன் வேற
புதிய ரத்தங்களை பாய்ச்சுவதற்கும்.
மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆடும்டா ஆடும். ஏண்டா கெழுட்டு நாயே.
ஒரு புதிய பரிணாம வளர்ச்சியை மேற்கொண்டு வேலை திட்டங்களை கொடுப்பதற்கும் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
இனிமே இந்த பொதுக்குழு நீ அடிக்கடி கூட்டக்கூடாது.
பொதுக்குழுனா என்னங்க?
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதுதான். மூஞ்சிகளை பாரு, பத்து ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க.
இது சாதாரண சின்ன சின்ன கட்சிகள், சீமான், பாமக, பாஜக இவங்கெல்லாம் நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம் போது ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்திற்குன்ற ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது.
இவகிட்ட எல்லாம் எதுக்கு இன்டி எடுக்கிறீங்க? இவன் குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம். பிளாக்ல டிக்கெட் விக்கிற நாயி மித்லால் ஸ்டேட்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் போட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்.
ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக கோட்டை விட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்.
என்னது, மகாத்மா காந்தி செத்துட்டாரா?
யோ, இதெல்லாம் தேவையில்லாத ஷாக்கு. கிராமத்துல பழைய பேப்பர் படிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு அருத பழசான பேப்பரை படிப்பீங்கன்னு நினைக்கவே இல்லையா?
மீண்டும் அந்த முயற்சி எடுப்பதற்கு எந்த பிரச்சனை? எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் தோழமை கட்சிகள் வலிமை பெறப்போகிறது.
இன்னைக்கு நீ மாடு வாங்குவ, நாளைக்கு வயலை வாங்கி வீட்டை கட்டி பிரசிடென்ட் ஆயிடுவ, எலெக்ஷன் வரும், எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகி ஒரு நாளைக்கு சிஎம் ஆயிடுவ. நாங்க உனக்கு போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கணும், நீ கார்ல டாட்டா கட்டிட்டு போயிட்டு இருப்ப.
நான் ஒத்த மாடு தானே வாங்க போறோம்னு சொன்னேன்.
நாங்கள் வலிமையா இருந்தால் தான் தோழமை கட்சிகள் வலிமையா இருக்கும். ஆகவே அந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது என்பது எங்களுடைய ஜீவாதார உரிமை. அது மாதிரி கிடையவே கிடையாது. எங்க நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உண்மையான தோழமையோடு இருக்கிறோம்.
இவன் என் தலையில சாணியை கரைச்சி ஊத்தி விளக்க மாத்தாலே அடிச்சாலும், ஏன் நடுத்தருவில் அம்மனமா ஓட விட்டாலும் இவனை விட்டு நகர மாட்டேனே. இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க, சோத்துக்கு தான்.
இன்னும் சொல்ல போனால் எந்த கட்சிகள் எதிர்கட்சிகள் ஆமா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொன்னாலும் முதலில் அதற்கு எதிர்ப்பது உண்மையான தோழமையாக காங்கிரஸ் பேரியக்கம் தான்.
நீயாவது கையை தான் எடுப்ப, ஆனா நான் அவருக்கு உயிரே கொடுப்பேன்.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி. உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சா.
அது சட்டமன்றமாகட்டும் மக்கள் மன்றமாகட்டும், எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது வேறு, தோழமை என்பது வேறு. ரெண்டத்தையும் நீங்க ஒன்னா பார்க்க கூடாது.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
சரி சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இங்க பாருங்க, இந்தியா கூட்டணிங்கிறது இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
ட்ரைனிங் கொடுக்கலாமே.
இது வந்து ஒரு அவியல்.
ஆ ஆ
இது கேரளா அவியல். எல்லா காய்கறியும் போட்டு கேரளால ஒரு அவியல் பண்ணி வைப்பான், ரொம்ப சூப்பரா இருக்கும் டேஸ்ட்.
ஓகே, இந்தியா கூட்டணி அவியல்
அவியல் தான்
தகுதிக்கு மீறி பேசாத. சீக்கிரம் சுடிடி, எரியுது. ஏய், அடுத்து ரெண்டு கொத்து பரோட்டா போடு. கொத்து பரோட்டாவா?
இது. அரசியல் சார், இது அரசியல்.
ஆமா சார்.
இது அவியல் பண்ண முடியாது.
ஆ ஆ இந்த இப்ப நம்ம அவியல் நீங்க.
அரசியல்ல அவியல் பண்ணாக்க நான் நாங்க அவியல், எங்க கட்சி அவியல், பட் இதுல அவியல் பண்ண முடியாது.
ஆ ஆ சரி.
புரியுதுங்களா?
ம் ம்
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
சரி, எவ்வளவு வாங்குவாங்க bjp?
ஒரு வீடியோ bjp நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி ஐம்பது சீட்டுக்குள்ளதான் வாங்குவாங்க.
நீங்க எங்க டேட்டா எடுத்தீங்க?
டேட்டா எடுத்திருக்கேன், எல்லா டேட்டாவும் நான் மத்தியானம் வெளியிடுறேன், உங்களுக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க.
அப்படியா? நீங்க எங்க எடுத்தீங்க? நீங்க போயிருந்தீங்களா?
நான் போல, எங்களுடைய கீஸ் டு நியூ வேர்ல்டுன்னு ஒரு அமைப்பு இருக்கு, தன்னார்வ தொண்டு அமைப்பு இருக்கு.
ஆ ஆ ஆ
அவங்க வந்து சர்வே எடுத்திருக்காங்க.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
ஓ, இது ஒரு தனி பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு அமைப்பே வச்சிருக்கீங்க. அப்போ
அமைப்பு என்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க.
என்னங்க ஐயா திடீர்னு இப்படி இறங்கிட்டீங்க?
திடீர்னு இப்படி இறங்கல, ஏற்கனவே உள்ளதுதான், நான் அதை வெளிப்படுத்திக்கல.
ஆ ஆ ஆ
இப்போ இந்த தேர்தலில் வந்து எனக்கு ரொம்ப அவசியமாக இருந்தது. ஏன்னா நூற்றி எண்பது தான் வரும்.
ஓ, நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எண்பது தான் வரும் bjp.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு? என்னால் நம்பவே முடியல. இவங்க பைத்தியம் தான். நான் எனக்கு சத்தியமாக நம்ப முடியல.
ஆஹா
எந்தெந்த மாவட்டத்தில் மாநிலத்தில் எவ்வளோ எவ்வளோ வருவாங்கங்கிற கணக்கு முதற்கொண்டு நான் எடுத்து வச்சிருக்கேன் சார்.
சரி சரி சரி.
தரேன் சார், ஏன் கவலைப்படுறீங்க?
நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேங்க. வெஸ்ட் பெங்கால் ஒரு நாற்பத்தி ரெண்டு சீட் இருக்குது.
சொல்லுங்க சார். இது டக்குன்னு இப்படி எல்லாம் கேட்டால் என்னால் சொல்ல இயலாது.
என்ன சார் உடனே கேட்டா எப்படின்னா எப்படி?
இல்லை இல்லை அதை
இதயத்துல காதல்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மராட்டி, குஜராத்தின்னு இப்படி பல மொழி நாக்கில வந்து தானா தாண்டவம் ஆடும்டா.
அப்படியா? அப்படின்னா I love you ஹிந்தில ஒண்ணு தெலுங்குல ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
ஸோ ஆகையினால அவருக்கு வந்து இந்த ஜோடோ யாத்திரைக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, த்ரூஅவுட் இந்தியாவில் வளர்ந்துருக்கான்னா வளர்ந்துருக்கு.
ம் ம் ம்
யோ வாயா போலாம். போலாமா? இந்த வண்டியில அங்கதான் தெரிச்சு வாணா, என்ன அடுத்த வண்டிக்கு போலாம்.
அதை யாராலும் மறக்க முடியாது.
வளர்ந்துருக்கிறதுனால தான் இன்னைக்கு செல்வ பெருந்தகை இப்படி பேசுறாரோ? சரி,
அவங்க கட்சியில வந்து அவர் போய் காமராஜர் சமாதியை பார்த்தேன், அங்கே பூரா சுத்தம் இல்லாமல் புல்லுங்கில்லுமா முளைச்சு கிடக்க, ஒரு தண்ணி கூட கிடையாதுன்னு சொல்லி பேசுறாரு.
ம் ம்
ஏன் இருபது வருஷமா கோமால இருந்தியா?
இவர் இவ்வளோ நாளாக எங்கே போனார்? இவ்வளோ நாளாக வந்து காமராஜர் பிறந்த நாள் வந்துச்சு, இறந்த நாள் வந்துச்சு, இதுக்கெல்லாம் போய் அவர் சமாதியில் பார்த்து மலர் வளையம் வச்சுட்டு வந்தாரா?
ம் வச்சிருப்பாரு,
வச்சாரா சார்? வச்சிருப்பாருன்னா அன்னைக்கு எல்லாம் பார்த்துருப்பார்ல
இல்ல
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
இனி அவங்க என்னன்னா புதிய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டிய நேரம் வந்துருச்சு காங்கிரஸ்க்குன்றாரு.
சார்? இங்க பாருங்க,
திமுகவோடு விலகுவதற்கான ஒரு ஒரு புள்ளிய நாட்டை எடுத்து போட்டிருக்காரா ஒருவேளை?
இங்க பாருங்க, நீங்க தப்பா போச்சு பேசுறீங்க சார்.
இல்லைங்க, அவர் தான் சொல்றாருங்க டெல்லியில காங்கிரஸ் ஆட்சி, தமிழ்நாட்டிலயும் காங்கிரஸ் ஆட்சின்றாரு.
இங்க
என்ன குமுதா, பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. போன்ல ஒரு மாதிரி பேசுனா ரத்தத்தை ஊஞ்சிட்டு வேற மாதிரி பேசுறா.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்கவுங்க கனவு காண்றதுல என்ன தப்பு? நேற்று கூட எனக்கு ஒரு கனவு வந்துச்சு.
ஆ.
நான் வந்து இந்தியாவுடைய குடியுரிமையை ரெஃப்யூஸ் பண்ணிட்டு நான் அமெரிக்கனுடைய குடியுரிமையை வாங்கிட்டு அங்கே போய் செட்டில் ஆனதா கனவு வருது.
ஆ. ஆ.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
கனவு அது.
நீங்க
ஆனா செல்வ பெருந்தகை கனவு அப்படி கிடையாது. ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமா நாங்க ஏமாந்தது போதும்ன்றாரு.
சார்
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்கா பின்ன கொய்யாக்காவோட பறிக்க முடியும்? கிழ போல்டுங்களா? இன்னும் எவ்வளவு வருஷம் கல்யாணம் பண்ணாம உயிர் எடுப்பீங்க?
இப்போ ஐம்பத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் எங்க கூட்டணியில இருந்து தான் அவர் இப்போ எம்எல்ஏவா உள்ள உட்காந்துருக்காரு.
ம்.
சரிங்களா? இவ்வளோ இது பேசுகிற செல்வ பெருந்தொகை நண்பர் அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவர் நான் காங்கிரஸ் தான் கை சின்னத்தில் நிற்கிறேன், எனக்கு மக்கள் வாக்களிங்கள்னு போய் எங்கள் கூட்டணியில் நின்று தான் வெற்றி பெற்றிருக்காரு.
ம். ஓ, திமுக இல்லைன்னா காங்கிரஸ் இல்லைன்றீங்க தமிழ்நாட்டுல, அப்படியா?
சார் எங்களுக்கு நான் தான் சொல்கிறேனே, எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் தமிழ்நாட்டில் காங்கிரஸ்.
Extra luggage.
ஆமாம், நாங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கோம் காங்கிரஸுக்கு.
ஆ. ஆனா அவரு சவாரி இனிமேல் சவாரி வேண்டான்றாரு. குதிரை சவாரி.
அவர் யார் சார்? சார் வேண்டான்னா எப்பா சாமி, நான் கையெடுத்து கும்பிட்டு எங்கள் கட்சியில் ஒத்துக்குவோம்.
ஆ.
நாங்கள் கையெடுத்து கும்பிட்றது மட்டும் இல்லை, அவருக்கு ஏதாவது த இதை பணமாலை கூட சாத்துவோம், கவலையே படாதீங்க.
ஆ. ஆ.
ஏய் தீப்பொறி, இப்ப நீ ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். பல குப்பத்தட்டிகளை எச்சில கிடைக்காம சொறி நாய்க்குடைய வெறி நாய்க்குடைய கறி வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்ப சொல்லு, சோறா சுரணையா? சோறுதான். ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.